வணக்கம். மீண்டும் தமிழும் திராவிடத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த பதிவில் நாம் பொதுவாக ஐவகை நிலங்களை குறித்து பார்த்தோம். அப்பொழுது நாம் ஒவ்வொரு நிலத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு பதிவில் பார்ப்போம் என்று கூறியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் நாம் குறிஞ்சி நிலத்தை குறித்து பார்ப்போம். குறிஞ்சி நிலம் என்பது தமிழர்களின் முதல் நிலமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் தமிழர்களின் முதற் கடவுளாகிய முருகன் என்பவர் குறிஞ்சி நிலத்தில் பிறந்ததாக தான் நம்முடைய தமிழர்களின் கருத்து. முருகன் என்பவர் ஒரு கடவுளர் என்று நாம் கூறினாலும் நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் படியும் நம்முடைய தமிழ் ஆர்வலர்கள் படியும் முருகன் என்பவர் தமிழ் மக்களின் முன்னோர். நம்முடைய தமிழர்களின் வழிபாடு பெரும்பாலும் முன்னோர் வழிபாடாகவே இருந்தது. அதற்கு உதாரணம் மதுரை வீரன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, இப்படி பொடியாண்டி வழிபாடு, இப்படி பல வழிபாடுகளும், ஏன் பொன்னர் சங்கர் வழிபாடு எல்லாமே நம்முடைய முன்னோர்களை நாம் வழிபட்ட வரலாறு நமக்கு இருக்கின்றது. அதாவது நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் செய்த ஒரு வீரதீர காரியங்களுக்காகவோ அல்லது ஒரு செயற்கரிய காரியங்களுக்காகவோ மக்களால் தெய்வங்களாக கருதப்பட்டு வழிபட்டு வரப்பட்டிருக்கின்றன. அப்படியே குறிஞ்சி நிலத்தின் தலைவனாகிய முருகனையும் அவர் செய்த ஏதோ ஒரு மிகப்பெரிய வல்லமையான அல்லது ஒரு நல்ல காரியத்திற்காக தெய்வமாக நம்முடைய மக்கள் வழிபட்டு வந்திருக்கின்றனர். இந்த குறிஞ்சி நிலத்தின் தெய்வம் என்று நாம் கூறும் பொழுது இலக்கியங்களில் சேயோன் என்ற பெயரே தெய்வமாக வருகின்றது. சேயோன் என்பதற்கு சிவந்தவன் என்று பொருள் கூறுகின்றனர். இந்த சேயோன் தான் முருகன் என்று பொதுவாக தமிழறிஞர்கள் எல்லோரும் கூறுகின்றனர். இந்த சேயோன் தான் குறிஞ்சி நிலத்தின் தெய்வம். இந்த குறிஞ்சி நிலத்தில் பல்வகை பொருண்மைகள் உண்டு. குறிஞ்சி நிலத்திற்கு மட்டுமின்றி அனைத்து வகை ஐவகை நிலங்களுக்கும் ஒவ்வொரு பொருண்மை உண்டு. அந்த பொருண்மைகள் ஒவ்வொரு நிலத்திற்கும் மாறும். அவற்றை நாம் வரிசையாக தொடர்ந்து காண்போமா? குறிஞ்சி நிலத்தை காட்டி நாம் பேசும்பொழுது தொல்காப்பியம் இதை குறித்து சேயோன் மேய மைவரை உலகமும் என்று கூறியிருக்கின்றது. அதாவது சேயோன் தான் இதன் மூலம் குறிஞ்சி நிலத்தின் தெய்வம் என்பதை நாம் அறிகின்றோம். இந்த குறிஞ்சி நிலத்தின் பெரும்பொழுது என்பது கூதிர், முன்பணி, சிறுபொழுது யாமம். தெய்வம் சேயோன். தலைவர்கள் பொறுப்பன், சிலம்பன், வெற்பன் மற்றும் நாடன். இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம், இது சான்றுகள் தேவை என்று கூறுகின்றனர். குடிமக்கள் குறவர், குரத்தி, காணவர். விலங்கு கரடி, புலி, யானை, குரங்கு, பன்றியும் உண்டு என்று கூறுவர். பறவைகள் கிளி, மயில். இந்த குறிஞ்சி நிலத்தின் பறை தொண்டகம், வெறியாடல். பண் குறிஞ்சிப்பண், யாழ் குறிஞ்சியாழ், மலர் குறிஞ்சி, காந்தல், வேங்கை. இந்த குறிஞ்சி நிலத்தின் தொழில் கிழங்கு அகழ்தல், தேன் எடுத்தல், வெறியாடல், திணை மற்றும் நெல் விதைத்தல், அருவி நீராடல்.
இந்த குறிஞ்சி நிலத்தின் நீர்நிலை அருவி, சுனை. இதன் உணவு திணை, மலைநெல், மூங்கிலரிசி. இந்த குறிஞ்சி நிலத்தின் ஊர் சிறுகுடி. நாம் சென்ற பதிவில் எப்படி நிலத்தை ஐவகையாக பிரித்திருக்கிறோ இதன் உரிப்பொருள் என்று கூறுவர். அதாவது இலக்கியத்தில் இரண்டு வகை உண்டு, அக இலக்கியம் மற்றும் புற இலக்கியம். இந்த அக இலக்கியத்தையும் புற இலக்கியத்தையும் பிரித்து ஒவ்வொரு இதற்கும் திணை என்று கூறுவோம், அதாவது ஒழுக்கம் என்று பொருள். ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு அகத்தினையும் ஒரு புறத்தினையும் ஒரு புறத்தினையும் கூறியிருந்தனர். இந்த குறிஞ்சி நிலத்தின் அகத்திணை புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் என்று கூறுவர். அதாவது ஒன்று சேர்ந்தலும் ஒன்று சேர்ந்த நிமித்தமும் என்றதை எடுத்துக்கொள்ளலாம். இதன் புறத்திணை, அதாவது புற உரிப்பொருள் வெட்சி. இவைதான் இந்த குறிஞ்சி நிலத்தின் வெவ்வேறு பொருண்மைகள். இதைத்தான் இலக்கியங்கள் பல்வாறு கூறுகின்றன. இந்த குறிஞ்சி நிலம் என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் என்று நாம் ஏற்கனவே போன போன பதிவிலேயும் கூறிவிட்டோம். அதனால் மறுபடியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதிவில் நாம் குறிஞ்சி நிலத்தின் வெவ்வேறு பொருண்மைகளை குறித்து விரிவாக பார்த்தோம். அடுத்த பதிவில் நாம் முல்லை நிலத்தின் வெவ்வேறு பொருண்மைகளை குறித்து விரிவாக காண்போம். அதுவரை உங்களது விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.